ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அப்பா வந்து அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் ஃபிஷ் வச்சுருக்காங்க, கலர் ஃபிஷ்ஷு. அதுக்கு வந்து ஃபுட்டு காலி ஆகிடுச்சின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு அக்வாரியம் ஷாப்புக்கு வந்திருக்கேன். அங்கே வந்து மீன்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. அதனால தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ஃபிஷ்ஷு ஃபுட்டு வந்து 30 ருபீஸ் பேக்கெட்டு வரும் இல்லையா, அதுதான் வாங்க வந்தேங்க. அப்படியே இந்த கலர்ஃபுல்லான இந்த கலர் ஃபிஷ் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்து நின்று பார்த்துட்டு இருந்தேங்க. கோல்டு ஃபிஷ்லாம் நல்லா அழகாகவே இருக்குங்க, செம்மையாக இருக்குது. எத்தனை பேர் வந்து அவங்கவுங்க வீட்டில் கலர் ஃபிஷ் வளர்க்குறீங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு. நம்ம வந்து கலர் ஃபிஷ்ஷை வாங்கிறது பெருசு கிடையாது, அதை மெயின்டைன் பண்ணணும். இங்கே பாருங்கள், எல்லோ, க்ரீனு, பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு க்ரீனிஷ் ப்ளூ, அந்த மாதிரி கலரில் நான் வந்து ஃபிஷ்ஷை பார்க்கவே இல்லைங்க. க்ரீன் கலர்லலாம் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, நம்மளும் வளர்க்கலான்ட்டு. பட் இதை டெய்லியுமே மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக அதுக்கு தண்ணி மாற்றணும், அதெல்லாம் பண்ணணுங்க. அழகாக இருக்குது, நல்லா வளர்க்கணும். இது மாதிரி இன்ட்ரெஸ்ட்டோடு இருந்தால் நம்ம வளர்க்கலாம். எனக்கு டைம் இல்லாததுனால வளர்க்க முடியல. ஆனால் இருந்தாலும் நான் வந்து ஒரு 3-4 மீனாச்சும் நான் வளர்க்க போகிறேன். ஃப்யூச்சரில் ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு வாங்கலாம். இதோ வாங்கிட்டு வந்துட்டேங்க வீட்டுக்கு. எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டேன். அது நீயே போட்டுருமா அப்படின்னாரு. சரி சொல்லிவிட்டு நம்மளே போடலான்னு. அது வந்து நேற்றுலேருந்து ஃபுட்டு இல்லாமல் இருக்கான். அதனால் அது ரொம்ப ஆசையாக அது பாருங்களேன் கிட்ட வருது. நம்ம வந்த உடனே அது கிட்ட வருது, வாயை திறக்குது. அவ்வளோ பசியாக இருக்குது. நல்லா பெருசாகிடுச்சு. இந்த தொட்டி வேறு பத்தலை, இது சின்ன தொட்டியாக இருக்குது. இதுங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு. இப்போது டேங்க் வேறு க்ளீன் பண்ணி ஒரு 4 நாள் தான் ஆகுதான், அதுக்குள்ளே வந்து இப்படி இவ்வளோ கலங்கிடுச்சு. ஸோ அதனால் இதுக்கு வந்து நல்ல பெரிய தொட்டியாக வாங்கினோம். ஒரு 2 நாளில் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இந்த டேங்க்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு இப்போதைக்கு எமர்ஜென்சி என்னென்னா ஃபுட்டு தான். சரி, இப்போ ஃபுட்டு போட்ட உடனே நல்லா சாப்பிட போதுங்க. இதை பாருங்கள், போட்டுட்டேன், போட போகிறேன். வாயை திறந்துட்டு திறந்துட்டு வருதுங்க. போட்ட உடனே லபக்கு லபக்குன்னு சாப்பிடுது பாருங்க. அவ்வளோதாங்க. எங்கள் அப்பா இன்னைக்கு இந்த வேலைக்கு சொல்லியிருந்தாரு, போய் வாங்கிட்டு வாம்மா அப்படின்ட்டு. சரி வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுத்துட்டு அவரை பார்த்துட்டு அவ்வளோதாங்க கிளம்பிட்டேன். அவருக்கு கொஞ்சம் ரசம் அப்புறம் வெஜிடபிள் பொரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அவர் லஞ்ச் உட்காந்து சாப்பிட்டு அவர் ஆஃபீஸ்லேருந்து மோர் எடுத்துகிட்டு வந்திருந்தார். சரி ஓகே, மோர் குடிக்கலாம் இந்த வெயிலுக்கு. நான் வெயிலுக்கு வந்ததுனால நல்லா திக்காக ஒரு பாட்டிலில் கலந்து வச்சுருந்தாங்க, குடித்தேன். வெயிலுக்கு வந்து என்ன தான் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தாலும் இந்த மோர் குடிக்கிறீங்களே, இந்த மோர் குடித்தாதாங்க உண்மையிலே நம்மளுக்கு என்ன நம்ம உடம்புல வந்து என்ன வந்து ஒரு ஹீட்டு அந்த மாதிரி இருக்கிறது வந்து இந்த மோர்னால தான். மோர் அப்புறம் ஃப்ரெஷ் ஜூஸ் அதில் இருந்தாங்க குறையும். ஓகே, மோர் குடிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறவங்கள பாய்.